தேவைன்னா ரெண்டு விஷயம் சொன்னோம். ஆயிரம் ரூபாய் தாலிக்கு தானே, அதுல யானையை பிடிச்சி நிப்பார் ஒருத்தர். புதிய தாள் இல்ல பழைய தாள், மயில் தாள்னு சொல்லுவோம். அஜார் மயில் கொலையில பார்த்து எண்ணிட்டாங்கன்னு கொஞ்சம் காலத்துல கதை இருந்துச்சு. வே தாள் மாறின அப்புறம் அந்த கதை இல்லை. அந்த மயில் தாள்ல யானையை பிடிச்சிட்டு ஒத்தடிக்கிறார் சேத்துல. அவர் தொப்பி போட்டு கரண்ட காலுக்கு மேல விடுத்த ஒரு மனுஷன். பாருங்க, இந்த யானையை பிடிச்சிட்டு இருக்கிறவர் யாரு? இவருடைய பேரு உமர் லெப்ப. இவர் பேரு உமர் லெப்ப. யானை மேய்க்கிறவங்களுக்கு சுத்த தமிழ்ல சொல்ற பணிக்காரு. பணிக்கார் பணிக்காரு குடும்பம் ஏறா ஊர்ல இருக்கிறாங்க. இவருடைய பேர்ல ஒரு ரோட்டும் ஜே ஆர் ஜெயவர்தனை போட்டு கொடுத்தார், உமர் லெப்பை பணிக்கார் வீதி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல ஒரு யானையை பிடிச்சாரு காட்டுல. அந்த யானைக்கு பேர் வச்சாரு ராஜா. இந்த ராஜாவை கொண்டு வந்து கிஃப்ட் பண்ணினாரு தலதா மாளிகை. தலதா மாளிகை கிஃப்ட் பண்ணினார். கிஃப்ட் பண்ணின பிறகு இவ்வளவு பெரிய ஒரு சொத்தை தந்துக்கிறாரு. அந்த யானை ஐம்பது வருஷம் தலதா மாளிகையில் இருந்தது. அந்த யானை கொஞ்ச நாள்ல இவரை இறக்கமா வளர்த்த யானை இவரை பாக்குறதுக்கு கண்டிலிருந்து திருப்பி ஏறா ஊருக்கு ஓடிடுச்சு. ஒரு மூமியின் கொடுத்த கிஃப்டை வாங்க மாட்டார். இது ஈமானுடைய பண்பு. இந்த மனுஷன் என்ன செஞ்சாரு? நான் கொடுத்தது எனக்கு எடுத்த அந்த வாந்தி எடுத்ததை சாப்பிடும் நாயை போன்று தள்ளலாது. அது மறுவ போன வந்து மாளிகைக்கே கொடுத்துட்டாங்க. நான் ஒரு Muslim, இந்த நாட்டில் இருக்கிறேன், ஒரு சேவை ஒன்று செய்வோன்னு கொடுத்துட்டாரு. இந்த யானை லேசிப்பட்ட பொறுமதியான யானை இல்லை, அதுக்கு ரெண்டு தந்தம் இருக்குது. இப்ப போனாலும் அந்த யானை செத்த யானைய பஞ்சு போட்டு தச்சு குளோரோஃபார்ம் போட்டு வச்சுக்கிறாங்க. அது கரண்டுவ தூக்கும். இந்த பிறரையில முன்னுக்கு போற யானை கரண்டுவ தூக்குமே. தூக்கும் போது இந்த தலை ஆட்டினா அந்த அந்த தந்த துள்ளுக்கு கஜமுத்து சத்தம்.
Heart of trading.
இப்படியான ஒரு பொறுமதியான யானை இந்த நாட்டுக்கு சும்மா ஒரு கிஃப்ட் பண்ணார் ஒரு Muslim. இவரை மதிக்க வேண்டும் என்றதற்காக அவரோட பேருக்கு அவர் மௌத்தாயினன் பின்னால ஜே ஆர் ஜெயவர்தனை ரோட்டொன்று போட்டு கொடுத்தார் ஏறாவூர்ல உமர் லெப்பை பணிக்கார். அதை ஓபன் பண்ணி வச்சார். ஓபன் பண்ணிட்டு இவரது ஞாபகார்த்தமாக ஒரு சல்லியில ஒருவருடைய ரூபம் வருது இருக்குதே ஒரு நாட்டுல, அந்த நாட்டுடைய வரலாறு. பணம்ன்றது சும்மா இல்லை. பாருங்க, விக்டோரியா டேமு, இந்த கொத்மலை டேமு, இந்த நாட்டுடைய வரலாறு தான் பதிக்கப்படும். ஒருத்தர் நான் ராஜா என்று பதிச்சாரு, முழு நாட்டிலையும் பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. அப்படி பதிக்க இயலாது. வரலாறு இருக்க வேண்டும். வரலாறு சம்பந்தமானதுதான் சல்லியில வரும். அந்த ஆயிரம் ரூபாய் இருக்கிறதே நாங்க ஒரு மதிப்பான இந்த நாட்டு மக்கள் என்றதுக்காக அதுதான் அந்த உமர்ல போய் பணிக்கார அவருடைய யானையோட பக்கத்துல வச்சு அந்த சல்லியில போட்டிக்கலாம் ஆயிரம் ரூபாய். நான் சொல்றேன், இந்த மக்கள் நாட்டுக்கு சேவை செஞ்சாங்க, தீனையும் பாதுகாத்தாங்க. இப்ப ஒரு Muslim என்ற சின்னத்தோட இருக்காரு, அவர் தொப்பி இல்லாம ஒரு பொட்டம் டீச்சர் அடிச்சுட்டு இருந்தாருன்னா எங்களுக்கு விளங்க விளங்கிக்க. அவர் தொப்பியோட தான் இருக்கிறாரு, கர்ணகாலுக்கு மேலொடுத்து சங்கையா இருக்கிறார். எங்களையும் இன்றைக்கு பேச வச்சுட்டு போயிட்டார்.
பாருங்க, இந்த நாட்டுல நேஷனல் மியூசியம் இருக்குது, இதை Muslim ஒன்று தானே வக்குப் செஞ்சாரு. அப்ப வெள்ளைக்காரன் கேட்கிறான், இதை நீ வக்குப் செய்தியே, இது இந்த வக்குப் செய்யறது உனக்கு என்ன வேணும், கிஃப்ட் வேணும், நீ என்னத்தை எதிர்பார்க்கிற, எனக்கு கொண்டு வானா இதை வெள்ளிக்கிழமை மூடி போட்டுருவோம். இன்டர்நேஷனல் ஹாலிடே வந்து சண்டே, தேசிய விடுமுறை தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை. அப்ப நீ வெள்ளிக்கிழமை மூட சொல்ற, இல்ல எங்கடவங்க பார்க்க வருவாங்க, பார்க்க வந்தா ஜும்மா மிஸ் பண்ணிட்டு பார்க்க கூடாது, அதுக்காக ஷரியத்தையும் பாதுகாத்து நாட்டுக்கும் சேவை செஞ்சு நல்ல பேர் விட்டான். இன்னைக்கு நாங்க